நம்முடைய காவல்துறை ஆளுநர்கள் கொஞ்சம் பாதுகாப்பா இருக்கணும். தள்ள வேண்டாம், யாரும் தள்ளாம இருங்க. பெருவல்ல ஊண்டி நில்லுங்க, ரோட்ல நிக்கிறவங்க.
எல்லாருமே அப்படி நிக்கிறாங்க. ஓம் காளி, ஓம் காளி, ஜெய் காளி, ஓம் ஓம் காளி, பின்னாடி தள்ளுங்க, கொஞ்சம் காளி, பின்னாடி தள்ளுங்க, சரியாகும். ஓம் ஓம் காளி, ஜெய் ஜெய் காளி, ஜெய் ஜெய் காளி. பின்னாடி தள்ளுங்க கொஞ்சம், பின்னாடி தள்ளாதீங்க, பேரிகேட் கிடக்குது. ஓம் ஓம் காளி, பின்னாடி தள்ளி நில்லுங்க, ஓம் காளி, ஓம் ஓம் காளி, பின்னாடி தள்ளி நில்லுங்க.
நம்ம எவ்வளோ தாண்டி வந்திருக்கோம் இங்க.
இப்போதாங்க வியூ நல்லா இருக்கு. சண்டை போட்டவங்க எல்லாம் பார்க்கல, நம்ம தாங்க பார்த்துருப்போம். சண்டை போட்டவங்க எல்லாம் சண்டை தான் போட்டிருக்காங்க.
பச்சை கலர்ல முதல்ல மாதிரி
அப்படி தூக்கி கொண்டு அதுக்கு மேலே வைப்பாங்க.
முன்னாடி யாரும் எழுந்திருக்க வேண்டாம். பாக்ஸ்ல இருக்கிறவங்க அப்படியே இருங்க. முன்பாக இருக்கிறவங்க, பாக்ஸுக்கு முன்பாக இருக்கிறவங்க யாரும் எழுந்திருக்க வேண்டாம், அப்படியே இருங்க. சைடுல நிக்கிறவங்க, ரோட்ல நிக்கிறவங்க கொஞ்சம் சென்ட் பண்ணி தள்ளாம நில்லுங்கய்யா. கடைசி வேலையில இருக்கிறவங்க அபிஷேகத்தினுடைய ஆராதனை வேலையில இருக்கிறோம்.
அப்படியே நீங்கள் அப்படி இந்த பார்த்தது இல்லையோ?
என்னதான் பண்ணா உடையுதுங்க, மிக்சர் உடைய மிக்சர் உடையுது.
இந்த ட்ரோனை தூக்கி த தலையை தள்ளி கொடுங்க பார்ப்பாங்க. ட்ரோனு தான் எப்பவுமே பார்க்கல.
ஸ்டேஜில் உள்ளவங்க அந்த பெரியவங்களை தவிர மற்றவங்க கொஞ்சம் ஒரு ஓரமாக ஒதுங்கிருந்தீங்கன்னா.
எல்லாருமே நான் தான் நாட்டாம
இல்லை, க கலெக்டர் எல்லாரும் இருக்காங்களா, அதனால கொஞ்சம் அப்படி தான் பண்ணுவாங்க.
இன்னும் படிச்சு கலெக்டர் ஆகிட்டு
ஆ ஆமாம், நம்மளும் நம்மளும் பக்கத்துலேயே இருக்கலாம்ல.
எல்லாத்தையும் கூப்பிட்டுக்கிறாங்க, எல்லாத்தையும் கூப்பிட்டுக்கிறாங்க.
போனு
எங்கே
சூலாயுதம்.
பக்கத்தில் இருந்தால்
ரைட் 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 போட்டும் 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 டாட்டம்.
ரோட்ல நிக்கிறவங்க பேரிக்காடை தள்ளாம இல்லைங்க, அப்படி இல்லைங்க.
தள்ளாதீங்க.
அப்படியே இறங்க, அப்படியே இருங்க, அழகா தெரியும். ஓம் காளி, ஜெய் காளி, ஓம் காளி, ஜெய் காளி, ஜெய் காளி, ஓம் காளி. தண்ணி எங்க மேல போடுங்கப்பா, பக்கத்துல கால் மேலேயே போடுறாங்க. ஜெய் ஜெய் காளி, ஜெய் ஜெய் காளி, ஜெய் காளி, ஜெய் காளி, ஜெய் காளி, ஜெய் காளி.
பச்சை தண்ணியவா?
ஆ பச்சை தண்ணி
பச்சை தண்ணியவா? பச்சை தண்ணியவா? திருச்செந்தூர்ல பச்சை தண்ணியில தச்சாங்க.
ஏம்மா எழுந்திருக்கிறவங்க அப்படி உட்காருங்கம்மா.
சொம்பளம்லாம் போட்டுக்கு சொம்பளம்லாம் கொடுக்குறாங்களே.
திருநங்கை பக்தர்கள் கொஞ்சம் அப்படி உட்காருங்க.
உள்ள போய் இத்தனை பேர் உட்காந்துட்டாங்க அதுக்குள்ள.
ஏம்மா அப்படி பின்வாங்கி நில்லுங்கம்மா, கொஞ்சம் பின்வாங்கி அப்படி நில்லுங்க.
ம், கரெக்டாக மரமும் மறைச்சிக்கிட்டு நம்ம எப்படிதான் வந்தோமே நமக்கே தெரியலையே.
கோடி புண்ணியங்களை பெற்றிருக்கிறோம்.
கண்டிப்பாக.
அப்படி இல்லைங்க, ஏன் அப்படியே அவனை ஏன் அப்படிங்கிறீங்க? கொஞ்சம் அமைதியா இருங்க. அப்படி சாமி நமக்கு வெளியே கடந்து போகும்போது நம்ம அதுக்கப்புறமா எழுந்திருச்சு நம்ம போனா போதும். யாரும் எழுந்திருக்க வேண்டாம்.
ஏலே ஏய் ஜோதி போயிட்டால
உண்மையிலேயே நம்முடைய இந்த புனிதமான மண்ணில இதுவரையிலும் அமைதி காத்து கொடுத்து முழு ஒத்துழைப்பு கொடுத்த பல லட்சம் பேர்களுக்கு பல கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
போயிடாத அம்மா அங்க வெளியே உட்காந்துருக்காங்க, போயிடாத. ரஞ்சித்தை.
ரஞ்சித்து நெல்லு ரஞ்சித்து நம்ம அப்படியே கலை
சாமி வந்து அபிஷேகம் முடிஞ்சு வெளியில போகும் பொழுது அதுக்கப்புறமா எழுந்திருச்சு நம்ம எந்த விதமான தள்ளு இல்லாம ஒரு யாருக்குமே எந்த விதமான இடையூறு இல்லாம போகணும்.
கையெடுத்துருங்களா, நானும் போயிடுறேன் வழி.
அதான் முக்கியமானது.
ஜோ பின்னாடி திரும்ப நான் ரஞ்சித்தை கூட்டு வரேன். வார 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 வழி.
யாரும் வர வேண்டாமா? அப்படி இல்லைங்க. யாரும் அடைச்சிருக்கு, லாக் பண்ணிருக்குது, அதனால யாரும் எழுதிக்க வேண்டாம். சாமி வெளியே போனதுக்கு அப்புறமா நம்ம ஒரு போல போகலாம், சரியா?
யாரு யார் வெளியே போறது? ஏன் கொஞ்சம் அப்படியே நில்லுங்க, வெளியே போறேன்னு நிறுத்திட்டு கிடக்குங்க.
சாமி வெளியே போனதுக்கு அப்புறமாவே கோவிலுக்கு போவோம், சிவன் கோவிலுக்கு போவோம். அப்புறமா அந்த ரோட்ல இருக்கிறவங்க கடந்ததுக்கு அப்புறமா தான் இதுவரையிலும் அமைதி காத்து கொடுத்தீங்க. அது வந்து தொடர்ச்சியாக சாமி வந்து வெளியே கடந்து கோவிலுக்கு போற வழியில போனதுக்கு அப்புறமா இந்த ரோட்ல உள்ளவங்க எல்லாம் கடந்து போனதுக்கு அப்புறமா தான் பாக்ஸ் உள்ளவங்க வெளியே வரணும். நல்லா அப்படியே இருங்க. தயவு செய்து உண்மையிலேயே உங்களுக்கு பல கோடி நன்றிகளை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். நம்முடைய தூத்துக்குடி மாவட்ட காவல்துறை சார்பாகவும் நம்முடைய தூத்துக்குடி மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாகவும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். தொடர்ச்சியாக கடைசி மட்டும் முழு ஒத்துழைப்பு கொடுங்க. உங்களுடைய கையில வச்சிருக்கிற செல்போன் மணி பர்ஸ்லாம் பாதுகாப்பா வச்சுக்கணும். கூட்டங்கள்ல போகும்போது டோல் பேக் வச்சிருக்கீங்கன்னா உங்களுடைய டோல் பேக்கை முன்பக்கமா திருப்பி வச்சுக்காங்க. உங்களுடைய பார்வைக்கு தெரியுற அளவுக்கு முன்பக்கமா திருப்பி வச்சுக்காங்க.